Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு எல்லாரு கூடயும் பேசி. கிட்டத்தட்ட 10 டேஸாக நம்ம சேனலில் நான் வீடியோவும் போடல. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நல்லா இருக்கேன். நிறைய பேர் வந்து டவுட்டாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களோட சேனல் இனிமேல் ஜுவல்லரி வீடியோ தான் வருமானு. கிடையாதுங்க. நம்ம சேனலில் நான் கொடுக்குற பாசிட்டிவான வீடியோஸ், மோட்டிவேஷனல் வீடியோ, சேவிங்ஸ் வீடியோவும் வரும். ஏன்னா கடைசி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு அலைச்சலாக இருக்கேன், வீடியோ எடுக்க முடியலன்னு. ஸோ வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ நான் ஃப்ரீ ஆகிட்டேன். அதனால தான் ரொம்ப ஹாப்பியாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ பின்னாடி பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த சுவர் பிளெயினாக இருக்கும், வந்து சில ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டில் வந்து நார்த் வால், அதாவது வந்து வடக்கு சுவர், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் க்ரீனரிஸ்லாம் வந்து ஒட்டுறது ரொம்பவே ஒரு பாசிட்டிவான வைபாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டிக்கர் நான் வந்து பார்த்து அழகாக ஒட்டியிருக்கேன். நல்லா இருக்கா அப்படிங்கிறவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீட்லேயே வந்து நிறையா சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எந்தெந்த இடத்துல வந்து நமக்கு பாசிட்டிவான ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டணும், எந்தெந்த இடத்துல வந்து அந்த கலர்லாம் டிஃப்ரெண்ட் பண்ணமோ அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதை ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வாங்க இன்னைக்கு டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடு எப்பயுமே பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கும், மணி நம்மக்கிட்ட எப்பயுமே தங்குறதுக்கு, மணி அட்ராக்ஷனுக்காகவும் முக்கியமாக எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு 5 திங்ஸை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த 5 திங்ஸ் என்ன என்ன, அது எந்த டைரக்ஷனில் மாட்டணும், எந்த வாலில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்கிறது என்னென்னா, கமெண்ட் செக்ஷனில் படிக்கும் பார்க்கவும் தெரியுது, பிரம்ம முகூர்த்த விளக்கு போட முடியல, நான் ஒரு 5 நாள் போடுறேன், 2 நாள் போடுறேன், எனக்கு ரொம்ப அப்போதான் தூக்கம் வருது, என்னால் காலைல மேனிஃபெஸ்டே பண்ண முடியல, வேலையே என்னால் செய்ய முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, முன்னாடி மாதிரி இல்லை. ஸோ எனக்கு அந்த உடம்பு சுறுசுறுப்பு எப்போ வரணும்னா, நம்ம பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ளே இருந்தால் தான் உடல் சுறுசுறுப்பே வரும் நமக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு என்ன மாதிரி ஃபீல் இருக்குது அப்படின்னா, வீட்டில் நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியல, நான் நல்லா செஞ்சுட்டு இருந்தேன், டக்குன்னு ஒரு மாதம் அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, ரொம்ப உடம்பு அலுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்போ இருக்கும்னா நமக்கு நிறைய திருஷ்டி இருந்தால் இருக்கும், அதாவது நெகட்டிவிட்டி நிறைய இருக்குது அப்படின்னா இருக்கும். ஸோ வீடு எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக வச்சுக்கணும். அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் கொஞ்சம் அந்த நல்ல வைப்ரேஷனோட நமக்கு கொடுக்கணும். ஸோ அந்த பொருளெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், அது சரியான டைரக்ஷனில் நம்ம பிளேஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணோன்னாலே ஓரளவுக்கு நம்ம எப்பப்பெல்லாம் டவுன் ஆகுறோம், நமக்கு ரொம்ப கண் திருஷ்டி வருது, நமக்கு ரொம்ப வந்து ஒரு ஏதோ ஒன்று பண்ணுது அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னா அது நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு ரொம்ப வந்து ஒரு தொய்வை வந்து அது கொடுக்காது. ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்.
So இன்னைக்கு அந்த 5 முக்கியமான திங்ஸ் எல்லாம் என்னென்னங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். அதை முக்கியமாக நீங்கள் தெளிவாக நோட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்லேயும் அதை அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக பாசிட்டிவான சேஞ்சஸை நீங்கள் நிச்சயமாக கண் கூட பார்ப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா தாமரை பூ, லோட்டஸ். இந்த லோட்டஸில் நம்ம நினைக்கிறத விட அதிகமான மணி அட்ராக்ஷன் பவர் இருக்குது. அதே மாதிரி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய எனர்ஜியும் இந்த தாமரை சிம்பிளில் இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் லக்ஷ்மி தேவி வந்து தாமரையில தான் உட்காந்துருப்பாங்க, கரெக்டுங்களா? சரஸ்வதியும் தாமரையில உட்காந்துருப்பாங்க. சிவபெருமானுக்கு முக்கியமான அந்த அர்ச்சனை பொருட்கள்ல தாமரைங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பொருள். இது வந்து குபேரருக்கும் தாமரைனா ரொம்ப பிடிக்கும். இது மட்டும் கிடையாது, இந்த தாமரையில வந்து நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துலலாம் பாருங்களேன், அவங்க முக்கியமான விஷயத்த மட்டும்தான் அந்த நம்ம போடுற ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் பதிவே பண்ணியிருப்பாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி காலங்கள்ல நீங்க பார்த்தா அவங்களோட நகைகள்ல அவங்க போடக்கூடிய தோடா இருக்கட்டும், ஆர்னமெண்ட்ஸ், கையில போடுற அந்த வளையல்ல இருந்து எதுவா இருக்கட்டும், அதுல பணத்தை ஈர்க்கக்கூடிய சின்னம் வந்து நிறையா இருக்கும், சிம்பிள்ஸ் வந்து நிறையா இருக்கும். அது இன்னைக்கு தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா கேள்விப்படும் போது தான் நமக்கு தெரியுது. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் ஹாரம் மாதிரி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுலலாம் வந்து எப்பயுமே தாமரைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த லக்ஷ்மியோட சிம்பிளும் கண்டிப்பாக இருக்கும். லக்ஷ்மி வந்து காசு அள்ளி போடுற மாதிரி, தாமரையில் உட்காந்துருக்கிற மாதிரி கண்டிப்பாக அதில் ஒரு தாமரை வந்துடும். ஸோ இந்த தாமரை சிம்பிள் வந்து நம்ம யாருனாலும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் இந்த ராசி நட்சத்திரம் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கேட்டகரியும் கிடையவே கிடையாது. வீட்டில் தாமரையோட சிம்பிள் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், தாமரை வீட்டில் வளர்க்கணும்னு கிடையாது. நம்ம எல்லாரும் என்னால் என்ன பண்ண முடியாது, தாமரை வீட்டில் வளர்த்து அதை பராமரிக்கிறது எல்லாராலையும் முடியாது. ஆனால் உங்களுடைய வீட்டில் அந்த சிம்பிளை நம்மளால வச்சுக்க முடியும். சிம்பிளாக சொல்லணும்னா தாமரையோட ஸ்டிக்கர் அழகாக மலர்ந்திருக்கிற மாதிரி தாமரை ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் வந்து நம்ம என்ன ஒரு பூ வச்சாலும் சரி, அது மலர்ந்திருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு ஃப்ரேம் மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரேம் பண்ண முடியலன்னா நம்ம மீஷோவில், அமேசான்லாம் நிறைய வந்து உங்களுக்கு தாமரை ஸ்டிக்கர்ஸாக கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு 50 ருபீஸ், 100 ருபீஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அழகாக மலர்ந்துருக்கிற மாதிரி வாங்கி என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் வைக்கலாம். வீட்டில் குறிப்பிட்டு இந்த தாமரையை பெட்ரூமில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? முக்கியமாக நம்ம வீட்டில் வந்து குபேர மூலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சவுத் வெஸ்ட் கார்னர்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல நீங்கள் இந்த தாமரை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த கார்னரில் தான், குபேர மூலையில தான் எனக்கு வந்து பீரோ இருக்குது, இல்லை பணப்பெட்டி இருக்குன்னு வச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், அந்த இடத்துல நீங்கள் ஸ்டிக்கரை ஒட்டிக்கலாம். ஸோ தாமரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய தாமரை ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ரெண்டாவது வந்து யானையுடைய உருவம். ஸோ யானையுடைய உருவம்னு சொன்ன உடனே வந்து யானை கூட்டம் கூட்டமாக இருக்கிற மாதிரியோ, இல்லை தூங்குற மாதிரி, சண்டை போடுற மாதிரி, கோவமாக இருக்கிற மாதிரி, யானையோட கையில் வந்து ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம வீட்டில் யானையை வாங்கி வைக்கக்கூடாது. ஸோ யானை நீங்கள் ஸ்டிக்கராக ஒட்டலாம், ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணலாம், இல்லை யானையோடைய டாய்ஸோ பொம்மை எதுவாக இருந்தாலும் அந்த யானையோட தும்பிக்கு என்னவா இருக்கணும், தூக்குன மாதிரி இருக்கணும். ஸோ அந்த பிக்சரை நான் சைடில் கொடுத்துருக்கேன் பாருங்கள்.
அதோட முகம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும். அந்த முகத்தில் வந்து எந்த ஒரு கோவமோ சோகமோ இருக்கக்கூடாது. அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். கோவில் யானை மாதிரி இருந்தால் கூட ஓகே, பரவாயில்ல. அந்த மாதிரி என்ன பண்ணலாம், நீங்கள் வாசல் கதவு, உங்களோட வீட்டு டோர் வந்து எந்த ஃபேஸிங்காக இருந்தாலும் சரி, ஈஸ்ட் ஃபேஸிங் நார்த் ஃபேஸிங்கில் தான் மெயின் டோர் இருக்குனாலும் அந்த மெயின் டோரை திறந்த உடனே வீட்டுக்குள்ளே இது தாப்பில் வாலில் என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அந்த யானையோடைய ஃபுல் உருவத்தை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். சரிங்களா? அது ரொம்ப உங்களுக்கு சூப்பரான வைப்ரேஷன் கொடுக்கும். இது வந்து யாருனாலும் மாட்டலாம். குறிப்பிட்ட ராசியில் இருக்கிறவங்களுக்கு மாட்டினா இன்னும் நல்லது. பட் வந்து காமனாக இதை வந்து எல்லாருமே என்ன பண்ணலாம், வைக்கலாம். இப்படி வைக்கிறதுனால என்ன நடக்கும்னா வீட்டில் உங்களுக்கு மணி ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் கிடைக்கும். யானையோட பிக்சர் எனக்கு அப்படி கிடைக்கல, எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. விநாயகருடைய உருவத்தை என்ன பண்ணலாம், நீங்கள் தாராளமாக ஒரு ஃபோட்டோலையோ இந்த மாதிரி அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல ஏற்கனவே சொல்ல மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்குது. ஸோ அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக எது உங்களுக்கு க்யூட்டாக அழகாக இருக்கும், உங்களுக்கு எது நல்லா இருக்கும் என்ன பண்ணலாம், நீங்கள் வாங்கி அழகாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் சொன்ன மாதிரி வீட்டு கதவு திறந்த உடனே உள்ள டைரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு வேற எந்த டைரக்ஷன்லாம் வைக்கலாம்னா எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு மித்த டைரக்ஷன்ஸ் உங்களுக்கு பெஸ்ட்டு கிடையாது. ஓகேவா? உங்களோட வாசக்கதவை திறந்தோடனே இருக்கிற மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே அந்த விநாயகரோ இல்லைன்னா யானையோட ஃபோட்டோவோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்டிக்கரோ நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி. இந்த பட்டாம்பூச்சி வந்து உங்களுக்கு வேற லெவலில் ஒரு எனர்ஜி வந்து உங்கள் வீட்டில் க்ரியேட் பண்ணும். நார்மலாக பட்டாம்பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனரிஸில் தான் இருக்கும், கரெக்டுங்களா? ஒரு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் பட்டாம்பூச்சி இருக்கும். ஸோ பட்டாம்பூச்சி இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போனால் கூட அங்கே மைண்ட் வந்து நமக்கே ரொம்ப காம்னஸ் ஆகிடும். நம்மளை அறியாமையே நம்ம வந்து அதை உத்து நோக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம எவ்வளோ கோவத்தில் இருந்தாலும் அந்த பட்டாம்பூச்சி நீங்கள் பார்க்கும்போது உங்களோட மைண்ட் வந்து டக்குன்னு டவுன் ஆகும். இது நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த பட்டாம்பூச்சி வந்து இயற்கை கூட நிறைய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமாக இந்த பிரபஞ்சத்து கூட நம்மளோட எண்ணங்களை வந்து கடத்துறதுக்கு இந்த பட்டாம்பூச்சி ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. இந்த பட்டாம்பூச்சியை உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த இடத்துலனாலும் பிளேஸ் பண்ணலாம். அது நீங்கள் வந்து பட்டாம்பூச்சி வந்து இப்போ நிறையா ஸ்டிக்கர்ஸ் நீங்கள் வாங்கி ஒட்டலாம். மேக்னெட்டிக் பட்டாம்பூச்சியும் வந்துருச்சு. அப்படியே நம்ம இதில் ஒட்டுற மாதிரி இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் டோர்ஸ்லாம் ஒட்டுற மாதிரி பட்டாம்பூச்சி இருக்குது. மல்டி கலர்ஸில் வந்துருச்சு. ஸோ பிளாக்கை வேணால் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த மல்டி கலர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் கலர்ஸ் பிடிக்குமோ நீங்கள் எல்லாத்தையும் ஒட்டலாம். மோஸ்ட்லி லைட் ப்ளூ, கொஞ்சம் டார்க் ராயல் ப்ளூவில் இருக்கக்கூடிய பட்டாம்பூச்சி, பிங்க் கலர், அதே மாதிரி ஒரு க்ரீன், லைட் க்ரீன்னு சொல்லுவோம்ல, இலப்பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நேரத்தில் இருக்கக்கூடிய பட்டாம்பூச்சினா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல வைப்ஸ் இருக்கும். இது நீங்கள் டைரக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது.
எங்கனாலும் ஒட்டலாம். உங்களுக்கு எங்கே பார்க்க நல்லா இருக்கும், இல்லை நீங்கள் ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்கீங்க, டெய்லி வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு நம்ம சோஃபாவில் உட்காந்துருக்கோம்னா எதிர்த்தாப்புல நம்ம கண்ணுக்கு படுற மாதிரி என்ன பண்ணலாம், அந்த பட்டாம்பூச்சிலாம் நம்ம ஒட்டி வச்சிட்டோம்னா மென்டலி உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த டென்ஷன் வந்து அதை ரெடியூஸ் பண்ணும். இதுதான் ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். ஸோ பட்டர்ஃப்ளைக்கு வந்து ஒரு நிறைய ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பட்டாம்பூச்சி மூலியமாக நமக்கு தினமும் கிடைக்கும். அதை பார்க்கறது மூலியமாவே நமக்கு கிடைக்கும். ஸோ நாலாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சன்ரைஸ். இந்த சூரிய உதயத்தை நம்ம டெய்லி பார்க்கறதுனாலயே நம்மளோட லைஃப்ல நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸ் எல்லாம் நடக்கும். ஸோ நம்ம தாத்தா பாட்டி காலங்கள்லாம் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிக்க சொல்லுவாங்க. அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு. இப்போ யாரும் நம்ம சொல்றது கிடையாது. அப்போ அதெல்லாம் சொல்லுவாங்க, காலையில வெள்ளனே எந்திக்கணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திக்கணும், எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிடணும். ஏன்னா அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம எந்திப்போம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கராசும் இயங்க ஸ்டார்ட் ஆயிடும். ஒரு நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட் அப்போ இருக்கும். நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சூரிய உதயத்தை என்ன பண்ண சொல்லுவாங்க, பார்க்க சொல்லுவாங்க, அதை வந்து சாமி கும்பிட சொல்லுவாங்க, அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, அந்த மாதிரி யாருமே நம்மளை சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஆனா நிறைய பேர் பண்றவங்களும் ஸ்டில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி சூரியன் உதிக்கிறத பார்க்கறதுனாலையும் சூரியனை வந்து நம்ம வழிபடுறதுனாலையும் நமக்கு எவ்வளோ நல்ல விஷயம் நடக்குதுன்னா நம்மளோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். நம்மளுடைய லைஃப்ல வந்து ஒன் பை ஒன்னா நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ண ஆரம்பிப்போம். அதனால சன்ரைஸை பார்க்கறது ரொம்ப நல்லது. அந்த சன்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளே எப்படி மாட்டுறதுன்னு நிறைய பிக்சர்ஸ் இருக்கும்ல, மலைக்கு நடுவுல இருந்து சூரியன் வர்ற மாதிரி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேச்சர் கிரீனரியா இருக்கும், அதுல இருந்து சூரியன் வந்து உதிச்சு வர்ற மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் இருக்கும். இதுல நிறைய பேர் டிஃபால்ட்டா பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்னன்னா, அருவி வந்து கீழே வரும், தண்ணி வந்து மேல இருந்து கீழே கொட்டுற மாதிரி அதுல வந்து சூரியன் வரும், அந்த மாதிரி பிக்சர் வைக்கக்கூடாது. வீட்டுல வந்து எப்பவுமே அருவி கொட்டுற மாதிரி நம்ம பிக்சர் வைக்கக்கூடாது. அதனால அதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டு வெறும் கிரீனரியில மலையில இருந்து சூரியன் வந்து உதிச்சு வர்ற மாதிரியோ இல்ல ஒரு கிரீனரியான இடத்துல பச்சை பசுமையான இடத்துல இருந்து சூரியன் உதிச்சு வர்ற மாதிரியோ ஒரு பிக்சர் என்ன பண்ணுங்க, நீங்க தாராளமா அதை ஃப்ரேம் போடலாம். இல்லைன்னா ஃப்ரேமே போடாம ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்குது, அதை வாங்கி கூட சுவத்துல நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா ஒட்டிக்கலாம். இது நீங்க கண்டிப்பா உங்களோட வீட்டுல ஈஸ்ட் சைட்ல இருக்கக்கூடிய வால்ல தான் ஒட்டணும். அதாவது கிழக்கு இருக்குல்ல, கிழக்கு சுவர் இருக்கு பாத்தீங்களா, கிழக்கு சுவர்ல தான் ஒட்டணும். ஓகேவா? ஸோ அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? Hanging bells. So சைடில் வந்து நான் பிக்சர் கொடுத்துருக்கேன். அதாவது வீட்டிலலாம் வந்து மேலே மாட்டுவாங்க பார்த்தீங்களா, காத்தடிக்கும் போது அழகாக டிங் டிங் டிங்னு சொல்லிட்டு ஒரு மணி மாதிரி நமக்கு வீட்டில் வந்து கேட்கும்ல, அதுதான் ஹேங்கிங் பெல்ஸ். ஸோ இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான வைப்ரேஷன் என்ன, எப்படி நம்ம கண்ணாடி வளையல் போட்டிருக்கோம்ல, இந்த கண்ணாடி வளையல் நம்ம வீட்டில் வேலை செய்யும் போதோ இல்லை ஏதாவது பேசும் போதோ எப்படி ஆடும் போது நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ள அப்சர்வ் ஆகுதோ அதே மாதிரி தான் இந்த ஹேங்கிங் பெல்ஸும் நம்ம வீட்டில் வந்து மேலே மாட்டிட்டோம்னா காத்தடிக்கும் போது அந்த காற்றுல வரக்கூடிய அந்த விண்டில் வரக்கூடிய அந்த சத்தத்துக்கு ஏற்ற மாதிரி அது வந்து சவுண்டு கொடுக்கும், டிங் டிங்னு. அந்த பெல் சவுண்டு வந்து நம்ம கேட்கறதுனாலயே நம்மளுடைய உடம்பு என்ன ஆகும்னா குட் வைப்ரேஷனை அப்சர்வ் பண்ணும். அதே மாதிரி ரீசெட் ஆகுமா, நம்ம உடம்பு வந்து டக்குன்னு ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பாடிக்குள்ள நடக்கும். இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, அங்கே கண்டிப்பாக மணி இருக்கும், மணி வந்து நம்ம வந்து அடிப்போம். ஸோ அந்த சத்தம் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் வந்து கோயிலில் அந்த ஒரு கான்செப்டே கொடுத்தாங்க. நம்ம டக்கு டக்குன்னு நம்மளுடைய ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ளே அப்சர்வ் ஆகும், நம்ம உடம்பு நல்லா ரீசெட் ஆகும். இப்போ நம்ம வளையல் போடுறதுக்கு காரணமும் அந்த சவுண்டு தான். அது மாதிரி கொலுசு, நம்ம சலங்கை கொலுசெல்லாம் ஏன் போடுறோம்னா அதுக்காக தான். எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயம் வந்து நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான். ஸோ இப்பயும் வந்து வீட்டில் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஹேங்கிங் பல்ஸ்லாம் நம்ம வாங்கி மாட்டிக்கலாம். ஸோ இன்னைக்கு நான் சொல்லியிருக்க இந்த 5 விஷயமுமே எல்லாரும் பண்ணக்கூடியது. இது வந்து இதுக்கு நிறைய செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மியான செலவுலையே நம்ம ஏதாவது ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சிருந்தோம்னா அதில் ஒரு குட்டி குட்டியாக ஒரு 500 ரூபாய் இருந்தால் கூட போதும். நம்மளால என்ன பண்ண முடியும், கையில் ஒரு 100 200 இருக்கும்போது இந்த ஒரு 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 விஷயத்தையா வாங்கி ஒரு ஒரு இடத்துல நம்மளால வச்சுக்க முடியும். நீங்களும் இந்த விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் நடக்கும். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட வீட்டில் நான் இந்த ஒரு 10-15 டேஸில் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். பாசிட்டிவான விஷயங்களை நிறைய இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸ்டிக்கர்ஸாக நிறைய விஷயம் பார்த்து நான் ஒட்டியிருக்கேன். ஸோ நான் நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. ஹோம் டூர் போடுற அளவுக்கு பெரிய பங்களாலாம் கிடையாது. எல்லார் வீட்டில் இருக்கிற மாதிரி அதே கிச்சன், அதே ஹாலு, அதே பெட்ரூம் தான். நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னென்ன விஷயம் பாசிட்டிவாக என் வீட்டில் வாங்கி வச்சிருக்கிறேன், வீட்டோட நல்ல குட் வைப்ரேஷனுக்கும் மணி அட்ராக்ஷனுக்குங்கிறத வேணால் உங்ககிட்ட காட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீக்கில் ஒரு 1-2-3 டேஸ்க்கு அப்புறம் நான் நிச்சயமாக அது ஒரு வீடியோவாக எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளோட Ammu Positivity சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம்.